சூப்பரான குனாஃபா பார்க்கலாமா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருள்லாம் எடுத்து வச்சுக்கலாங்க. Kunafa, sugar, fresh cream, pista, butter, cheese, அவ்வளோதாங்க இதுக்கு தேவையான பொருட்கள். குனாஃபா டவ் வந்து பெரிய பெரிய சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். அப்படியே உங்களுக்கு கிடைக்கலனா நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. குனாஃபா வந்து குனாஃபா டவ்வில் பண்ணால் மட்டும்தாங்க சூப்பராக இருக்கும். சேமியாவில் பண்ணால் ஓரளவு சாப்பிடலாம், நார்மலாக தாங்க இருக்கும், ரொம்பலாம் டேஸ்ட்டாக இருக்காது. நல்லா நூல் நூலாக இருக்குங்க. அதை நீங்கள் நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இந்த மாதிரி பட்டர் நான் உருக்கி வச்சுருக்கேன். அது வந்து ஒரு 7-8 ஸ்பூன் ஆட் பண்ணலாங்க. ஏன்னா நான் பெருசாக பண்ண போகிறதுனால கொஞ்சம் பட்டர் அதிகமாக செலவாகுங்க. போட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு தோசைக்கல் எடுத்து பட்டர் ஃபுல்லாக அதில் அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ எடுத்து வச்ச சேமியா ஃபுல்லாக அதில் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து சல்லடை இருக்குல்ல, அதோட டின் தாங்க வச்சுருக்கேன். அந்த ரவுண்ட் ஷேப் வரதுக்காக வச்சுருக்காங்க. நெக்ஸ்ட்டு ஃப்ரெஷ் க்ரீம் நல்லா குலுக்கிட்டு இது மேலே ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் க்ரீம் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு சீஸ் துருகி போட்டுக்கலாங்க. சீஸ் உங்களுக்கு ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் நிறைய போட்டுக்கலாங்க. அப்படி வேண்டாம்னு நினச்சிங்கன்னா ஒரு கால்வாசி போட்டுக்கோங்க. நான் வந்து நிறைய போட்டிருக்கேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்குங்க இது. நெக்ஸ்ட்டு பேலன்ஸ் இருக்கிற எல்லா சேமியாவும் போட்டு ஃபில் பண்ணி வச்சு தட்டு போட்டு மூடி வச்சிடலாங்க. ஒரு 20 மினிட்ஸ்க்கு அப்புறம் அதை எடுத்து பார்க்கலாம். பார்த்தீங்களா, அந்த கலர் சேஞ்ச் ஆகிருக்க தெரியுது பார்த்தீங்களா? இப்போ ஒரு பிளேட்டில் நெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா இதை நம்ம திருப்பி போட போகிறோங்க. அதனால் ஒட்டாமல் வரணும்ல, அதுக்கு தான். இது ரொம்ப ரொம்ப நீங்கள் கேர்ஃபுல்லாக போடணுமுங்க. போட்டுட்டு திருப்பி அதை கவுத்து போட்டுடலாங்க. தோசைக்கல்லில் கொஞ்சம் நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இப்போ நம்ம திருப்பிடலாம். இப்போ பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ செவந்து போய் சூப்பராக இருக்குது பாருங்கள். கரெக்டாக ஒரு 18 to 20 minutes தாங்க வைக்கணும். பிஸ்தாவில் தோல் உரித்து வச்சுக்கோங்க. இப்போ ஒரு கப்பு சுகர் எடுத்துக்கோங்க. அதில் 1/4 கப்பு வாட்டருங்க போட்டு நல்லா கொதிக்க வச்சுருங்க. பாகுபதம் வேண்டாம், லைட்டாக கொதிச்சாலே போதுங்க. ஜாரில் கேஷுவும் பிஸ்தாவும் போட்டு நல்லா பொடி பண்ணி வச்சுருங்க. இப்போ அதுக்குள்ளே பார்த்தீங்களா இதுவும் நல்லா உங்களுக்கு வெந்திருக்குங்க. இப்போ நம்ம மாற்றிடலாம். ரொம்ப கேர்ஃபுல்லாக தாங்க மாற்றணும், இல்லைனா உடஞ்சி போயிடும் உங்களுக்கு. சுகரும் நல்லா கொதிச்சிருச்சு பார்த்தீங்களா? இந்த லெவல் போதுங்க உங்களுக்கு. ஃபஸ்ட்டு நம்ம பிஸ்தா ஆட் பண்ணிக்கலாங்க. ஒரு ரவுண்டாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு எது பிடிக்குதோ போட்டுக்கலாம். நீங்கள் வெறும் முந்திரியை மட்டும் கூட பொடி பண்ணி போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சுகர் சிரப்புங்க. சுகர் போய் நல்லா ஊழ் வரைக்கும் இறங்கி ஊறி போயிருக்கோங்க. கட் பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப சீஸியாக வேறு லெவலில் இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான குனாஃபா தயாராகிடுச்சு. இது வந்து ஒரு அரபிக் டெசர்ட்டுங்க. அரபிக்கில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸான டெசர்ட்டுங்க இது. இதில் நான் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் ஆக்கணும்னு நினச்சி சாக்லேட் சிரப் இருக்குல்ல, ஹெர்ஷி சிரப், அது தாங்க ஆட் பண்ணியிருக்கேன். உண்மையாகவே சொல்கிறேன், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருந்ததுங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆன்லைனில் குனாஃபா ஆர்டர் பண்ணி வாங்கி சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி குனாஃபா ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு காலையில் சூப்பர் வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா பாய். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.